அனைவருக்கும் வணக்கம். தேவகோட்டை அருள்மிகு ஸ்ரீ கலங்காத கண்ட விநாயகர் திருக்கோவில் அருள்மிகு ஸ்ரீ பெரியநாயகி அம்பிகை சமேத ஐநூற்றீஸ்வரர் ஆலயத்தினுடைய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வருகின்ற 7/7/2025 திங்கட்கிழமை அன்று மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. 7 என்பது கேதுவுக்குரிய எண் ஆகும். அந்த வகையிலே கேதுவினுடைய அதிதேவதையாக இருக்கக்கூடிய விநாயக பெருமானுக்கு இந்த நாளிலே கும்பாபிஷேகம் காண்பது மிகச் சிறப்பாகும். எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றாமே ஆமாவோம் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மாற்றேலோர் என்பாவாய் என்று ஆண்டாள் நாச்சியார் பாடி பரவுவார். அப்படி ஏழேழு பிறவிக்கும் நம்மோடு துணை வரக்கூடியவராக நம்முடைய கலங்காத கண்ட விநாயகர் நமக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். வெள்ளையன் ஊரனிலே அருளாட்சி செய்து கொண்டிருக்கின்றார். கலங்காத கண்ட விநாயகருடைய பெருமை ஆலயத்திற்கு பின்னாலே ஊரணி அமைந்திருப்பது. தேவகோட்டையிலேயே கருதா ஊரணி, வெள்ளையன் ஊரணி, தின்னஞ்செட்டி ஊரணி, சிலம்பணி ஊரணி, தேனம்மை ஊரணி என்று எல்லா விநாயகர் ஆலயங்களுக்கு பின்புறத்திலேயே ஊரணி அமைந்திருப்பது ஒரு சிறப்பான வாஸ்து அம்சமாகும். அந்த வகையிலே மிகச் சிறப்பாக கலங்காத கண்ட விநாயகர் பெருமானுடைய பேரருள் எல்லோரையும் அன்புடன் ஈர்த்து அருளை பொழிந்து கொண்டிருக்கிறது. மிகச் சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்திலே விநாயகர் பெருமான் சிறப்பாக வீற்றிருக்க ஐநூற்றீஸ்வரர் பெருமான் பெரிய நாயகி அந்த சந்நிதியிலே சண்டிகேஸ்வரர் அருள்பாலிக்கின்றார். ஆலயத்தை சுற்றி வலம் வருகிற பொழுது மிக சிறப்பாக தட்சிணாமூர்த்தி, கன்னிமூலை மகாகணபதி, வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, மிகச் சிறப்பாக பைரவர், நவகிரகங்கள் சன்னதி என்று ஒரு சிவாலயத்தை நாம் விநாயகர் பெருமானுடைய ஆலயத்திலே பெற்றிருக்கிறோம் என்று சொன்னால் அது மிகையாகாது. மாத்தூர் அருள்பாலிக்கக்கூடிய இறைவன் நமக்கு தேவகோட்டையிலேயே அருள்பாலிக்கக்கூடிய வகையிலே மாத்தூர் நகரத்தார் பெருமக்களும் மற்றவர்களும் இதனை மிக சிறப்பாக அந்த காலத்திலே அமைத்திருக்கிறார்கள். விநாயகப் பெருமான் வேண்டியோர்க்கு வேண்டியதை வழங்கும் வள்ளலாக இங்கே அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். எப்பொழுதெல்லாம் நம்முடைய மனத்திலே ஒரு குழப்பமோ அல்லது கலக்கமோ தென்படுகிறதோ அப்பொழுதெல்லாம் கலங்காத கண்ட விநாயகருக்கு ஒரு தேங்காய் உடைத்தால் நிச்சயமாக நம்முடைய மனம் தெளிவடைந்து அந்த செயல் வெற்றி பெறும் என்பது கண்கண்ட உண்மையாக இருந்து வருகிறது. அந்த வகையிலே கலங்காத கண்ட விநாயகப் பெருமான் கும்பாபிஷேகம் கண்டு மேலும் நமக்கு அருளை இருக்கின்றார். திருவும் கல்வியும் சீரும் தழைக்கவும் கருணை பூக்கவும் தீமையை காய்க்கவும் பருவமாய் நமது உள்ளம் பழுக்கவும் பெருகும் ஆழத்து பிள்ளையை பேணுவாம் என்றபடி திரு கல்வி சீர் தழைத்து எல்லோரும் இன்புற்று நிறைவான மிகச்சிறந்த செல்வங்களுடன் நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்திட எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை பிரார்த்திப்போம். திருச்சிற்றம்பலம்.